அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பிதாவிற்கு சித்தமானால், பிதாவிற்கு சித்தமானால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்றாவது வசனம் வாசிக்கிறேன். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா வசனத்தில் பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். இங்கு நாம் என்னவாக எண்ணுவோம் என்றால், பாவி என்றாலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லோரும் நாம் ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லோரும் பாவிகள் என்று, அவர்கள் உலகத்தை சார்ந்திருப்பதனால் அவர்கள் பாவிகள் என்று நாம் எண்ணிக்கொள்வோமானால், தேவன் அப்படி அல்ல. அவர் என்ன ஜீவனுள்ள சத்திய வசனத்தை நீ அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு அந்த சத்தியத்துக்கு விரோதமாக நீ நடக்கிற போது அவருடைய நீதியின் பார்வையின்படி பாவி. ஏனென்றால் வார்த்தைக்கு கீழ்ப்படியலைனாலே அது பாவமான செயல்தான். அதை அறிந்தும், அந்த வார்த்தையை அறிந்தும் அதுக்கு விரோதமாக செய்கிறது பாவி. அது தேவனுடைய நீதியின்படி. இப்போ பார்த்தீங்கன்னா பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து, நமக்கு தேவ பக்தி உள்ளவர்கள்தான், தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால், இப்போ அவருக்கு சித்தமானது நம்முடைய விருப்பம் விருப்பத்திற்கு அல்ல, நாமே எண்ணிக்கொண்டு தேவனுக்கு இது சித்தம் என்று நாம் எண்ணிக்கொண்டு செய்வது அல்ல. அவருக்கு சித்தமானால், சித்தமானதை நாம் செய்தோம்னா அவனுக்கு செவி கொடுப்பார்.
சரி, இப்போ வார்த்தைக்குள்ளே வருவோம். இப்போ அவருடைய சித்தம் என்ன? முதலாவது நம்ம மேலே அவருக்கு வைத்திருக்கிற சித்தம் என்ன? இப்போ பாருங்கன்னா, முதலாவது நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள்னு சொன்னார். அதுதான் அடிப்படையான நமக்காக உள்ள தேவ சித்தமே. நீ முதலாவது நீ அதை தேடு. அவருடைய நீதியையும் ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும்போது அதுதான் அவருடைய சித்தம். சரி, இப்போ ஒன்று தெசலோனிக்கர் நாலாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்திற்கு பார்ப்போம். இப்போ நம்ம மேலே இருக்கிற சித்தம் ஒன்று தெசலோனிக்கர் நாலாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனம், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நம்ம தேவனோட ராஜ்யமும் அவருடைய நீதி, இது ரெண்டுமே நம்ம இருக்கிற சத்தியமான இந்த பரிசுத்த வேதாகமம். இப்போ இதில் தேட சொல்கிறாரு. இதன் மூலியமாக நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இப்போ இந்த நீதியும் ராஜ்யமும் என்னவா இருக்குன்னா வார்த்தையாக இருக்குது. அந்த வார்த்தை சத்தியமாக இருக்குது. அந்த சத்தியம் வசனமாக வெளிப்படுது. அந்த வசனம் என்னவா இருக்குன்னா, நாம் வேத வார்த்தைகளை வாசித்த அந்த வசனங்களின்படி நாம் நடக்கும் பொழுது இந்த வசனம்தான் நமக்கு உள்ளாக நம்மளை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கும். நம்மளை முழுமையாக பரிசுத்தமாக்குவதே வசனம். அதுதான் இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கே சொல்கிறார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இப்போ பாருங்க, நம்மளை பரிசுத்தமாக்குறதே சத்தியமாகிய இந்த வசனம்தான். அப்போ இந்த வசனத்தின் தான் நம்மளை பரிசுத்தமாக்கும். அதனால தான் அவர் தேவனோட ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். இவை இரண்டுமே வசனங்களாக தான் வெளிப்படும். வேத வார்த்தை முழுவதுமாக வார்த்தை சத்தியமாக இருக்கு, இந்த சத்திய வசனமாக வெளிப்படுது. அப்படி இந்த வசனத்தை நாம் படி நடக்கும்போது நாம் பரிசுத்தமாகும். இதான் அங்கே சொல்கிறாரு, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து, இந்த பரிசுத்தமான பின்னாடி சத்தியத்தின்படி நடக்கும்போது வேசி மார்க்கம், இது வேசி மார்க்கம் என்பது பார்த்தீங்கன்னா உலக காரியமாக பார்த்தீங்கன்னா வேசி என்பது நம்ம வேறு காரியமாக உலகமாக எடுப்போம். ஆனால் இங்கே வேசி மார்க்கம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலாவது இச்சை. இச்சை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேசித்தனம்னு அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பரிசுத்தத்தை வைத்து கொண்டு உலகத்துக்குள்ளதை ஆசைப்படுகிற காரியத்தை அவர் வேசித்தனம் என்று சொல்கிறாரு. அதே சத்தியத்தை வைத்து கொண்டு சத்தியத்துக்கு விரோதமாகவும் உலகத்தை சார்ந்து நடக்கிற காரியமும் அது வேசித்தனமாக தான் அவருடைய நீதியின்படி பார்க்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா வேசி மார்க்கத்திற்கு, அதாவது சாக்கடையான இந்த உலகமான காரியத்தில் சாக்கடையில் தான் நம்ம காரியம் நம்ம விழுந்திருந்தோம், பாவம் என்ற சாக்கடையில் இருந்தோம். நம்மளை ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ரத்தம், சொந்த இரத்தத்தினால் நம்மளை கழுவி நம்மளை பரிசுத்தவானாகவும் நீதிமானாகவும் நம்மை ஆக்கினார். அவருடைய ரத்தம் தான் நம்மளை பரிசுத்தவானாகவும் நீதியாகும் நீதிமானாக மாற்றியது. இவை இரண்டையும் நாம் அடைந்த பின்பாகவும் மீண்டுமாக இந்த உலகத்துக்குரிய இச்சையான சாக்கடையான அந்த காரியத்தை நாம் நோக்கி அதை நாம் அதன் மீது ஆசைப்படும்போது அது என்ன மார்க்கம்னு சொல்கிறாருன்னா அதைத்தான் வேசி மார்க்கம்னு சொல்கிறாரு. இப்போது இந்த மார்க்கம் வேசி மார்க்கம், அதன்படியே ஒன்று வேசி மார்க்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அடுத்த காரியமாகவும் ஒன்று, தேவன் அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்கு உட்படாமல். உங்களுடைய பரிசுத்தத்தை கெடுப்பதற்கு உங்களுடைய பரிசுத்தத்தை கெடுப்பதற்கு வேசி மார்க்கத்தை விட்டு விலகிருங்க. மோக இச்சைக்கு உட்படாமலும். மோக இச்சை, இச்சை என்பதும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆசை, உலகத்துக்கு உண்டான ஆசை. மோக இச்சை என்பது அந்த உலகத்துக்கு உண்டானதை நான் அடைந்தே தீருவேன் என்று வைராக்கியமாக நாம், அது உலகத்துக்குரிய காரியம்தான், அது முழுக்க முழுக்க உலகத்துக்குரிய காரியம்தான், அதை நான் அடைந்து தீர வேண்டும் என்று நாம் இருக்கிறோம் என்றால் இந்த பரிசுத்தத்திற்கு அது விரோதமாக மாறிடும். அதைத்தான் அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தமோ உள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தடையாக இருக்கிற இந்த உலகத்துக்குண்டான இச்சையான காரியம், அதை அடையத்தான் வேண்டும் என்பது நாம் என்ன எதை குறித்து நம்ம அடைய மோக இச்சையாக இருக்கிறோம் என்று அறியாமலேயே நாம் அதற்கு வேண்டி உபவாசம் இருந்து கொண்டு நாம் தேவனிடத்தில் கேட்போம். இது என்ன ஆகும்னா உங்களோட பரிசுத்தத்துக்கு குலைச்சலாயிரும், விரோதமாயிரும். அதைத்தான் இந்த காரியத்தில் வெளிப்படுத்துகிறாரு. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவி வெளிப்படுத்தின இந்த சத்தியத்துக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.